ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது ஹிஸ்புல்லா அமைப்புடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா வந்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருந்தது. இந்த நிலையில தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில இஸ்லாமியர்கள் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தும் போ செலுத்தும் போக்கில் ஒரு மசூதிக்கு வெளியே, அதாவது சென்னையில் ஒரு மசூதிக்கு வெளியே அவருக்கு கட் அவுட் அடித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீரவசனம் வந்து விட்டுருக்காங்க. மண்டியிட்டு வாழ்வதை விட சத்தியத்துக்காக நிமிர்ந்து நின்று மடிவதே மேல் அப்படின்னு போட்டு இமாம் அலி குரூப்னு ஏதோ போட்டு உலகத்தில் மாபெரும் வீரன், இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ருல்லா வந்து வீரமரணம் அடைந்தார், அவருக்கு நினைவேந்தல் அப்படிங்கிற மாதிரி போட்டு இந்த கட்டவுட்டை வந்து அங்கே வச்சிருக்காங்க. இதற்கு தான் maridhas அவர்கள் என்ஐஏவுக்கு டேக் செய்து, என்ஐஏ கொஞ்சம் இது என்னன்னு பார்த்து விடுங்க, நண்டு போலதான் இவனுங்களும் சும்மா இருக்க மாட்டானுங்க, இப்படி அவனுங்களே ஏதாச்சும் இது மாதிரி வேலை செஞ்சு வெளியே வந்துருவானுங்க, கொத்தோடு அப்படியே அள்ளிட்டு போயிடுங்க அப்படின்னு என்ஐஏ அவர்களுக்கு வந்து டேக் செஞ்சிருக்காரு நம்ம maridhas அவர்கள். முக்கியமா இந்த இந்த நஸ்ருல்லா அப்படிங்கிறவர் வந்து ஒரு சர்வதேச பயங்கரவாதி. இவரை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத அமைப்போட பல சதி வேலைகளில் பல நாடுகளில் வந்து இந்த அமைப்புகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த நியூசிலாந்தில் வந்து மஸ் இது சர்ச்சில் நடந்த துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், இலங்கையில் நடந்த குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், இது போல பல அமைப்புகள் பல தீவிரவாத செயல்களுக்கு இந்த அமைப்புகள் வந்து வேலை மூளை காரணமாக இருந்திருக்கு. ஐஎஸ்ஐ கூட தொடர்பு, இது போல பல அமைப்புகள் கூட தொடர்புள்ள இந்த தலைவர் இவரை வந்து இப்போ இந்த இஸ்ரேலில் நடந்த அட்டாக் கூட, இஸ்ரேலில் மக்கள் வாழ்ற பகுதியில் நடந்த அட்டாக் கூட இவரோட தலைமையில தான் நடந்தது. இந்த நிலையில இவருக்கு தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள், ஒரு சில இஸ்லாமியர்கள், ஒரு சில இல்லை, எல்லா மனசுலையும் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவங்க வந்து கட்டவுட் வந்து இது போல வச்சிருக்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதோ, பயங்கரவாதிகளிடம் இது இந்த தமிழ்நாடு வந்து மாட்டிக்கொள்ளுமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் இருக்கு. தயவு செஞ்சு என்ஐஏ அவர்கள் இந்த என்ஐஏ டீம் வந்து இந்த கட்டவுட் வச்சது யாரு, இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஆராய்ஞ்சு அவங்களை உடனடியாக கைது பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி தீவிரவாத இயக்கங்கள் கூட தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிக்க வேண்டும். maridhas சொல்ற மாதிரி நண்டு மாதிரி தான் இவங்க சும்மாவே இருக்க மானுங்க மாட்டானுங்க, ஏதாச்சும் பண்ணி இவனுங்களே மாட்டிப்பானுங்க, கொத்தோடு தூக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உரையை முடிக்கிறோம். இதை பற்றி, இந்த கட்டோடு வைத்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.